வணக்கம். நம்ம தொழில் பண்ணுறோம், வியாபாரம் பண்ணுறோம், லாபம் குறைவாக இருக்குது, கஷ்டப்பட்டு உழைக்கிறோம், வருமானம் கம்மியாக இருக்குது, என்ன செய்வது? உங்கள் சுய ஜாதகத்தை எடுத்துக்கங்க. லக்கணத்திலிருந்து பதினொன்றாம் அதிபதி, அதாவது லாபாதிபதி எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறாருன்னு பாருங்கள். அந்த நட்சத்திரத்துக்குரிய தெய்வத்தை வழிபடும்போது நமக்கு லாபம் கிடைக்கும். உதாரணமாக கும்ப லக்கணம், லாபாதிபதி பதினொன்றாம் அதிபதி குரு. குரு மீனத்தில் இருக்கார். கும்ப லக்கணத்துக்கு இரண்டில் இருக்கிறார். மீனத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பூரட்டாதி, உத்தரட்டாதி, ரேவதி. இதில் ஏதோ ஒன்றில் தான் நிற்க வேணும். இப்போ வந்து ரேவதியில் நிற்கிறாருன்னு வச்சுக்கோங்க. ரேவதி நட்சத்திரம் புதனுடைய நட்சத்திரம். புதனுக்குடைய பெருமாளை வழிபடும்போது நமக்கு லாபம் கிடைக்கும். அதுவும் ரேவதி நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் சென்று வழிபட நமக்கு தொழிலில் வருமானம் கிடைக்கும். நன்றி.